பாய், உங்களை மாதிரி அந்த மாந்திரீகம் மந்திரம் செய்கிறவங்க வந்து முட்டையை வச்சு மந்திரிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? எத்தனையோ பொருட்கள் இருக்கும்போது எதனால முட்டையில மந்திரம்?
நம்ம கண்ணு பார்வையே வந்து தப்பான பார்வையிலேருந்து பேசுகிற வார்த்தையிலேருந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்க்க போனால் இஸ்லாத்தில் வாழவே முடியாது. அப்போ வரலாறுலாம் கேட்டால் சூச்சு போயிடுவானுங்க. சீரியஸாக சொல்கிறேன், அந்த மாதிரி வரலாறுலாம் இருக்குது எங்களுக்கு. முட்டை எதுக்கு பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை சில்லித்தனமாகவே சொல்லணும்னா இந்த நிறைய பேர் கேட்பாங்க அந்த மாதிரி தான், இந்த கோழி எதுக்கு பயன்படுத்துகிறாங்க, முட்டை எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்றது ஒரு நான்வெஜ், ஒரு கவர்ச்சித்தன்மை, அதையும் அதிகமாக நீச்சத்தன்மை. ஃபுல்லாக இறக்கிட்டு அந்த முட்டையை வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த முட்டையை பாருங்கள், அப்படியே கறி வெள்ளை இருக்கிற ஓடை அப்படியே கருப்பாக மாறும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மாலிக் பாயை சந்திக்க வந்திருக்கோம். தினம் தினம் அருமையான பயனுள்ள தகவல் கொடுத்துட்டு வராங்க பாய். இன்னைக்கு அவங்கள சந்திச்சு ஒரு புதுமையான விஷயத்தை தான் கேட்க போறேன். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், உங்களை மாதிரி அந்த மாந்திரீகம் மந்திரம் செய்கிறவங்க வந்து முட்டையை வச்சு மந்திரிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? எத்தனையோ பொருட்கள் இருக்கும்போது எதனால முட்டையில மந்திரம் பண்ணணும்?
நிறைய பேர் இந்த வீடியோவில் நிறைய இன்டர்வியூ எனக்கு இதை கேள்வி கேட்டிருக்காங்க,
இன்டர்வியூ மட்டும் இல்லை, நிறைய கமெண்ட்ஸ்லேயே இந்த கொஸ்டின்ஸ் வருது.
கமெண்ட்ஸ்லேயும் கேட்டிருக்காங்க. இல்லை எங்கள் இஸ்லாத்துலேயும் நிறைய பேர் கேட்பாங்க, சரி ஜமாத்தாளுங்க இருக்காங்க, அதனால் அது முட்டையை மந்திரிக்குது, எங்கள் இஸ்லாத்தில் ஒன்று கிடையவே கிடையாது, இஸ்லாத்துப்படி வாழ போனால் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. நம்ம கண்ணு பார்வையே வந்து தப்பான பார்வையிலேருந்து பேசுகிற வார்த்தையிலேருந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்க்க போனால் இஸ்லாத்தில் வாழவே முடியாது இந்த உலகத்தில். சில விஷயம் இருக்குது, ஆனால் அதெல்லாம் விட்டுருவாங்க. நான் முட்டையில் மந்திரிக்கிறதும் தேங்காய் வச்சு மந்திரிக்கிறதும் பாயா வந்து சிறுக்கு வேலை செய்கிறாரு, அந்த பாய் சிறுக்கு இஸ்லாத்தில் ஒன்று கிடையாது, நீ என்னையே சொல்கிறாங்க கமெண்ட்ஸில், இவர் இஸ்லாமியரே கிடையாதுன்னு. எங்கள் அப்பா வரலாறுலாம் கேட்டால் சூச்சு போயிடுவானுங்க. சீரியஸாக சொல்கிறேன், அந்த மாதிரி வரலாறுலாம் இருக்குது எங்களுக்கு, புரியுதுங்களா? சும்மா இந்த இடத்துல இந்த சீட்டில் உட்காரல, இவ்வளோ பேரை சரி பண்ண முடியாது. முட்டை எதுக்கு பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை சில்லித்தனமாகவே சொல்லணும்னா இந்த நிறைய பேர் கேட்பாங்க அந்த மாதிரி தான், இந்த கோழி எதுக்கு பயன்படுத்துகிறாங்க, முட்டை எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, இப்போ ஒருத்தரை உட்கார வச்சு ஒரு ஒரு உடம்புல ஆத்மா இருக்குது, ஒரு ஆத்மா ஏறி இருக்குது. இப்போ நான் அதை இறக்கணும், நான் எதை வச்சு மந்திரிச்சா அது ஆசைப்படும்? இவ்வளோ பேர் என்ன சொல்கிறது, இவ்வளோ பேரை பூசணிக்காய் உட்கார வச்சுக்க முடியுமா? இல்லை கோசு வாங்கி வைக்க முடியுமா? இல்லை பெரிய வெங்காயம் வைக்க முடியுமா? இல்லை பொடலங்காய் வைக்கிறதா? நான் சொல்லுங்கள். முட்டைன்றது ஒரு நான்வெஜ், ஒரு கவர்ச்சித்தன்மை, அதையும் அதிகமாக நீச்சத்தன்மை, புரியுதுங்களா? எந்த கறியில் கூட நீங்கள் நீச்சத்தன்மையில் வராது.
ம்
நீங்கள் சிக்கன் வாங்கி வச்சாலும் நீச்சம் வராது, மட்டன் வாங்கி வச்சாலும் நீச்சத்தன்மை. ஆனால் முட்டையில் இருக்க நீச்சம் உடச்சி பாருங்கள், ரூம் ஃபுல்லாக நாரும். ஆமாம் இல்லையா?
நாரும் உண்மை. ஆமா.
நீச்ச நேரத்தை நாரும். அதுக்காக தான் வந்து முட்டையை பயன்படுத்துறது. அந்த முட்டையை வச்சு அவங்க தலை மேலே வச்சு ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு ஒரு ஒரு ஊதலாம். நடு தலையில் வச்சு ஊதலாம், நெத்தியில் வச்சு ஊதலாம், ரெண்டு கண், இந்த மூக்கு துவாரம், இந்த வாய் துவாரம், தொண்டை, காது, இது எல்லாமே உடம்புல ஜாயிண்ட் ஜாயிண்ட்டு இருக்கலாம்.
அப்படி ஃபுல்லாக இறக்கிட்டு அந்த முட்டையை வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த முட்டையை பாருங்கள், அப்படியே கரு வெள்ளை இருக்கிற ஓடு அப்படியே கருப்பாக மாறும்.
ஓ! அந்த துர்சக்திகள்லாம் அந்த முட்டையில வந்து இறங்கிடும்.
துர்சக்திகள் எல்லாமே அந்த உடம்புல நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இறக்கும். நம்பாதவங்க வர சொல்லுங்க, நான் இறக்கி காட்டுறேன். வித்தின் ஒன் ஹவருக்குள்ள அந்த முட்டை கலர் சேஞ்ச் மாறிடும். நான் எந்த சாயமும் பூசல் வச்சிடுறேன் ஓரமாக, அந்த க அந்த முட்டையோட தன்மையே மாறிடும்.
ஓ!
எல்லாமே அது உடம்புல இருக்குது. எதுக்கு முட்டையை வச்சிருக்குதுன்னா அந்த நீச்சு தன்மைக்கு அந்த முட்டையை ஆசைப்பட்டு உடம்பு முட்டையிலேருந்து இறங்கும். இறங்கி முட்டைக்குள்ளே பூண்டு போய் உட்கார்றது கிடையாது, வெளியே வந்துடும். முட்டையை வச்சு வெளியில் வந்துடும்.
வெளியேத்திடலாம்.
அந்த முட்டையை அவன் ஆசைப்படும், அந்த முட்டையை ஆசைப்படும் சாப்பிட்றதுக்கு உணவுறதுக்கு. அதுக்கு தான் சொல்கிறது, அந்த முட்டையை அப்படியே எடுத்துகிட்டு போய்ட்டு சுடுகாட்டில் எரிச்சிடுறது. எரிக்கும் போது உன்னோட துணி, கால் கால் நகம், காலடி மண், தலைமுடியெல்லாம் போட்டு போட்டு முட்டையை போட்டு எரித்து பண்ணோன்னா உடம்புல இருக்கிறது முட்டையில் போகும். புரியுதுங்களா? ஏன்னா அது ஒரு கவுச்சி தன்மைக்கு என்ன இவ்வளோ பேர் அரை கிலோ சிக்கன் வாங்கி வச்சு இறக்க முடியும், இல்லை மட்டன் வாங்கி வச்சு இறக்க முடியுமா? அந்த கவுச்சி தன்மைக்காக தான் அந்த முட்டையை பயன்படுத்துறது. புரியுதுங்களா? அது ஒரு சின்னதாக இருக்கும், நம்மளுக்கும் கம்ஃபர்ட்டாக இருக்கும், அதை வச்சு இறக்கலாம். முட்டையை வச்சு ஒருத்தனை அடிக்கவும் செய்யலாம், ஒருத்தனை காக்கவும் செய்யலாம்.
ஓ! ரெண்டு தன்மையும் இருக்கு முட்டையில.
ரெண்டு தன்மையும் இருக்குது. அதே முட்டையை வச்சுட்டு ஒரு ஜின்னு ஹாசில் பண்ணுறதுக்கும் பண்ணலாம், சைத்தானை வச்சும் பண்ணலாம். இந்த மாதிரி இந்த காளியெல்லாம் சொல்கிறாங்க, அவங்கள வச்சும் பயன்படுத்தி முட்டையை பயன்படுத்தலாம்.
ம்.
ஏன்னா கவுச்சி தன்மைக்கு அதே முட்டையை வச்சு நீ ஒருத்தன் உடம்புல இருக்கிற து ஒரு ஆத்மாவை கூட இறக்கலாம், ஏவலில் கஷ்டப்பட்டாலும் இறக்கலாம், செய்வனில் கஷ்டப்பட்டாலும் இறக்கலாம்.
ஓ!
கை கால் விழுந்து போயிருந்து சில ஆபத்துக்கள் என்ன சொல்கிறது, மற்றவனால பாதிக்கப்பட்டிருந்தால் காப்பாற்றுறதுக்கு ஒரு முட்டையை பயன்படுத்தலாம். ஒரு கவுச்சி தன்மையான பொருள் தான் ஒரு முட்டை. அதுக்காக தான் முட்டையை, அது முக்கியமாக எங்கள் ம இஸ்லாத்தில் இருக்கிறவங்க ஏன்னா அதில் எழுதுவாங்க. முட்டையில் வந்து அரபியில் எழுதி ஒரு எழுதி நம்ம எழுதும் போ இறக்கும்போது ரொம்ப கிளியராக வரும். அது முட்டையோட தன்மை நல்லா மாறும். அதுக்காக தான் முட்டையை பயன்படுத்துறது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. நெறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாம இருந்திருக்கும். இப்ப நீங்க சொன்னதால அதனுடைய தன்மை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நல்ல தகவல் பாய். நன்றி.
நன்றிம்மா.